தூக்கம் வருது, நைட் டைம் பத்து மணி பேசி. இருந்தாலும் ஒரு சின்ன மேஜிக் இல்லை, ஒரு அழகான வீடியோ பாருங்கள். இது மரவள்ளி கிழங்கு. உங்கள் ஊரில் வந்து வேப்பு கிழங்கு சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. சாப்பிட்ற கிழங்கு தான் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். வள்ளி கிழங்கு வேறு, மரவள்ளி கிழங்கு வேறு. இது அந்த இலை இருக்கு இல்லையா, நான் சின்ன வயசில் பார்க்கும்போது நான் ஞாபகம் அதனால் பார்த்தேன். சின்ன வயசில் அந்த மரவள்ளி கிழங்கு குச்சியை எடுத்துட்டு ஒரு சின்ன விளையாட்டு. இப்போலாம் காத்தாடி விடுவீங்க, ஆனால் அப்போ அப்படி காத்தாடி இல்லை. இந்த மாதிரி குச்சி எடுத்து நாங்கள் மேலே இருக்கிறத அப்படி எடுத்துருவோம். எடுத்துட்டு வச்சுக்கணும்னா பாருங்கள், சின்ன பிள்ளைங்க நல்ல விளையாட்டு தான். இப்போ இதை சும்மா ரொட்டேட் பண்ணுற பாருங்க எப்படின்னு. ஒரு சின்ன விளையாட்டு ஜாலியாக இருக்கா? இங்கே பாருங்க, நல்லா சுற்றுதா? இந்த ஒரு நல்ல ட்ரைனிங்கு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஞாபக சக்தி, அந்த கூர்மையான இதெல்லாம் வரும் அவங்களுக்கு. இப்படியே பார்த்தாங்கன்னா இப்போ ட்ரெயின் பண்ணி ட்ரைனிங் பண்ணி பாருங்க, இப்படி சுற்ற பாருங்க. மரவள்ளிக்கிழங்குடைய குச்சி தாங்க இது. சாதாரண ஒரு கிளை, கிளையில இருக்கிற ஒரு இலை, இலையிலேருந்து பிச்சுட்டு அழகாக சுத்தா எப்படி சுத்த ஜா வர பொண்ணு சுற்றுறா பாருங்க, அவ்வளோ. அங்கே பாருங்க, எங்கள் பொண்ணு பாருங்க, ஜாலியாக சுற்றுக்கலாம். இது சின்ன விளையாட்டு. விவசாயிங்க நாங்கள், ஏழைங்க, இந்த மாதிரி எல்லாம் விளையாடுவோங்க. கிராமப்புறத்தில் இந்த மாதிரி விளையாட்டு. அதான் பிள்ளைங்களுக்கு நம்ம எத்தனையோ கம்ப்யூட்டர் போகிறீங்க, அது போகிறீங்க, ஆனால் இந்த விளையாட்டு கொடுத்து அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க.